Bismillah Carsல வீடியோ போட்டு நேத்து முதல் நேற்று நைட் வந்து நேற்று ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு, இன்னைக்கு ரெண்டு வண்டி, காலைல ஒரு வண்டி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது நாலாவது வண்டிங்க. குடுக்குற பொருளை சுத்தமா இருக்கும். நாலு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். உண்மையை தான் அதான் நம்ம சொல்லுவோம். நேத்து ரெண்டு வண்டி, இன்னைக்கு ரெண்டு வண்டி. கும்பகோணம் தான் வராங்க. இப்ப இண்டிகோ கொடுத்தாங்களா தஞ்சாவூர் கும்பகோணம், அதே மாதிரி தஞ்சாவூர் கும்பகோணம் தான் வராரு. பாய் பார்த்தா ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. பாய் பாத்தீங்கன்னா சவுதியில இருக்காரு. அவர் சகல பாய் அவருக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து எடுக்கிறாங்க. அவர் உங்க அப்பா வந்து துபாயில இருக்காரு. துபாயில இருந்து பார்த்து வீடியோ கால் பண்ணி எல்லாமே காமிச்சிட்டு வண்டியை ஃபுல்லா வீடியோல காமிச்சிட்டு அதுக்குமா அவர் பையன் இருக்கிறாரு, அப்பா துபாயில இருக்காரு. துபாய் கஸ்டமர் இந்த டெலிவரி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எப்பவுமே இன்ஜின் நல்லா இருக்கணும். இந்த இங்க போய் கும்பகோணத்துல போய் ஸ்டிக் எடுத்து பார்த்தாலும் ஆயில் அடிக்காது. அந்த மாதிரி வண்டி தான் நம்ம தருவோம். நல்லபடியா வச்சுட்டா அந்த நாலாவது வண்டி இந்த ஷாப்புடிய போட்டு கடை இங்க ஷாப்புடி இந்த இடத்துல போட்டு புது இடத்துல போட்டு நாலாவது வண்டி இப்போ டெலிவரி ஆக போகுது. தரமா கொடுப்போம், தரம் எல்லாம் கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. புக்
வாங்க. சொல்லு. வாங்க, சொல்லு. வரோம். பாய்ட்ட வண்டி எடுத்தால் வண்டி தரமாக இருக்கும். ஓட்டி பார்த்தோம், இன்ஜின் எல்லாம் சூப்பராக இருக்குது, ஏசி எல்லாம் அருமையாக இருக்குது. எடுத்தோம், அருமையாக இருக்குது வண்டி. நான் அஞ்சு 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 வருஷமா நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
எப்பத்துல இருந்து நம்ம எங்க இருக்கிறீங்க?
நான் நான் சவுதியில் இருக்கேன்.
ரைட்.
ஆ,
இப்ப வண்டி ரோடு எங்க இருக்காரு அவர் சொல்லிருங்க பாய்.
துபாயில் இருக்காப்புல, துபாயில் இருக்காப்புல. அவர் என் சகலைக்கு தான் இருக்கு.
மகனுக்கு எடுத்து கொடுக்குறாரு.
ஆ, மௌனுக்கு எடுத்துக்கிறார்.
சரி பாய், நல்லா இருக்குங்களா வண்டி?
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
பிடிச்சிருக்கு. அஞ்சு வருஷமா சேர்க்கிறாரு, அஞ்சு வருஷமா சேர்த்து ஒரு வண்டி எடுக்கிறாரு. தரமா கொடுப்பாங்க, தரம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு வருஷமா என் ஃபாலோவர்ஸ் தான். ரொம்ப சுக்ரியா பாய்.
ஓகே.
சரியா பாய், சுக்ரியா பாய், சுக்ரியா சுக்ரியா பாய். ரொம்ப நல்லா பேசுங்க. சுக்ரியா பாய்.
சரி, வண்டி தம்பி ஏறிக்க, ஏதாச்சும் ஏறிக்க வண்டியில வரேன் பாய்.
ஆ
இன்ஷா அல்லாஹ்.
சரி பாய், கொடுப்பாங்க. கண்ணாடி மாரி இந்த வண்டி. இந்த வேலை முடிஞ்சுனே வந்து நிக்குங்க. இன்னும் முடியணும்னு இந்த நீட்டுக்கு ஃபுல்லா நூறு அடிக்கு நூறு அடிக்கு பேனர்லாம் வைக்கிறான். எல்லாமே இப்போ எல்லாமே சோலர் தான். மொத்தம் ரெண்டாயிரம் வண்டிங்களுக்கு போட்டோஸ் வரும். ஏழாயிரம் வண்டிக்கு மேல கொடுத்துருக்கேன். எல்லாமே போட முடியாது, அவ்வளோ பெரிய போட்டோஸ் பேனர் வைக்க முடியாது. ரெண்டாயிரம் வண்டிக்கு பிளான் பண்ணி போட்டோஸ் வைக்க போறேன். தரமா கொடுக்குறாங்க. நாலு வண்டி வித்துட்டுங்க. நல்லா இருந்துச்சுங்க வண்டி. இது டஸ்டரு சுத்தமான வண்டி. நம்பி வந்தாங்க, நல்ல வண்டி எடுத்து போறாங்க. ஒரிஜினாலிட்டி வந்தாங்க. நம்ம பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி வியாபாரமே பண்ண மாட்டாங்க. போயாங்கப்பா, கும்பகோணம் போயிடுச்சுங்க வண்டி. நாலு வண்டி வியாபாரம் தரமா கொடுக்குறோம். வண்டி கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் நம்ம வியாபாரம் பண்ண மாட்டோம். நம்மளை நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போறாங்க. நீங்களும் வாங்க, நம்பி வாங்க. வண்டிங்க இருக்கு, நிறைய வண்டிங்க இருக்கு. ஆஃபர் பிரைஸ்ல போயின்னு இருக்கு. ஆஃபர் பிரைஸ் போட்டோன்னா டப்பு டப்புன்னு நாலு வண்டி வித்துட்டேங்க. நம்பி வரீங்க, இருக்கிற வண்டி காட்டுறேன் பாத்துங்க. நேர்ல வாங்க, நிறைய வண்டி வித்துட்டேங்க. நாலு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நேர்ல வந்து பாருங்க. வேகனார் இருக்கு, லோ பட்ஜெட் தாங்க எல்லாமே. டிசைர் இருக்கு, அப்புறமா அங்க போலோ இருக்கு, டாடா ஜஸ்ட், வர்ணா, குட்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா விஸ்டா. அது நடுவில் இருந்து இந்த வண்டி போயிடுச்சு. வேற வண்டியில நிறைய வந்து எல்லாமே வீடியோ போடுறேன். இன்னொன்னு நம்மள்ட்ட வேற லெவல்ல இ எயிட்டு சரியான வந்திருக்குங்க. இ எயிட் ஜைலோ வந்திருக்குங்க. டிஎன் டுவெண்ட்டி ஃபைவ் வண்டியை சூப்பரா இருக்கு வண்டி. இன்னும் நான் வண்டி வாட்டர் சர்வீஸ் கூட பண்ணல. வந்தோன்னா அப்படியே நிக்க வச்சு காட்டுறேன். Top model E eight full option. E eight எப்பனா ஒன்று தான் வரும் ஜைலோ. சரியான வண்டி நம்மகிட்ட அப்டேட்ல வந்திருக்கு. இதை பாருங்க. இ எயிட் லோ பட்ஜெட்டுக்கு தரேங்க. இ எயிட் மாடலு ஜைலோ நம்மள்ட்ட அப்டேட்ல இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா இருக்கணும். வண்டி பாடியில இருந்து எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஒரு கோல்டன் கலர் இருந்து சில்வர் கிரீன்லயே கோல்டு கிரீனு நல்ல வண்டி வந்திருக்கு. இன்னொன்னு செவன் சீட்டர்ல நிறைய வண்டி இருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். இன்னொரு ஜைலும் இருக்கு. நேற்று ஒரு ஜைலோ குத்துட்டேன். திருவள்ளூர் போயிடுச்சு. திருவள்ளூருக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க. வர்றீங்க, நேரில் வந்து பாருங்க, நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துமாங்க. Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.